இது இந்த சீரீஸின் இரண்டாவது பகுதியாகும். நாம் நேரடியாக வினா விடைக்கு சென்று விடுவோம். Now the questions. First question. If regardless of changes in its price, the quantity demanded of a good remains unchanged, then the demand curve for the good will be options A. Horizontal, B. Vertical, C. Positively sloped, D. Negatively sloped. இவ்வினா சிம்பிளாகவும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாகவும் இருக்கிறது. இந்த படத்தை பாருங்கள். பிரைஸ் ஐந்து ரூபாயிலிருந்து பத்து ரூபாய்க்கு உயர்கிறது. ஆனால் கன்சியூமர்ஸ் தொடர்ந்து இருபத்தைந்து யூனிட்களை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற ரிலேஷனை ஒரு வெர்டிக்கல் Demand கர்வ் மூலமாகத்தான் காட்ட முடியும். எனவே ஆப்ஷன் பி சரியான பதில். Second question. Suppose the price of Pepsi increases. We will expect the demand curve of Coca-Cola to options A. Shift towards left since these are substitutes. B. Shift towards right since these are substitutes. C. Remain at the same level. D. None of the above. இந்த கிராஃபை பாருங்கள். துவக்கத்தில் டி கொக்கோ கோலாவின் Demand கர்வ். பெப்சி கொக்கோ கோலாவுக்கு சப்ஸ்டிடியூட். பெப்சியின் பிரைஸ் உயர்கிற போது பெப்சியின் கன்சியூமர்ஸ்களில் சிலர் கொக்கோ கோலாவை பருகத் தொடங்குகிறார்கள். கொக்கோ கோலாவின் பிரைஸ் அதே பத்து ரூபாயாக நிலை பெற்றிருக்க அதனுடைய Demand கர்வ் டி வலதுபுறமாக ஷிஃப்ட் ஆகி டி ஒன் என்ற புதிய Demand கர்வ் ஆகிறது. Option B shift towards right since these are substitutes என்பதுதான் சரியான பதில். Third question. All of the following are determinants of demand except options A. Tastes and preferences, B. Quantity supplied, C. Income of the consumer, D. Price of related goods. இந்த கேள்வியை பொறுத்தவரை எவரும் ஒரு பார்வையிலேயே சரியான பதிலை கூறிவிட முடியும். டிமாண்டை தீர்மானிக்கும் ஒரு காரணியாக குவான்டிட்டி சப்ளைடு இருக்க முடியாது. எனவே ஆப்ஷன் பி என்பது correct answer.
Fourth question. A movement along the demand curve for soft drinks is best described as options A. An increase in demand. B. A decrease in demand. C. A change in quantity demanded. D. A change in demand. இந்த வினாவும் எளிமையானதே. டி என்ற Demand கர்வை பாருங்கள். பிரைஸ் ஃபிஃப்டீன் ருபீஸிலிருந்து டென் ருபீஸாக குறைகிற போது கன்சியூமர் ஏ என்ற புள்ளியிலிருந்து பி என்ற புள்ளிக்கு செல்கிறான். இது movement along the demand curve ஆகும். அவன் அவ்வாறு கீழ் நோக்கி வருகிற போது குவான்டிட்டி டிமாண்டட் பத்து யூனிட்களிலிருந்து இருபத்தைந்து யூனிட்களாக எக்ஸ்பேண்ட் ஆகிறது. இது சேஞ்ச் இன் குவான்டிட்டி டிமாண்டட் என அழைக்கப்படுகிறது. எனவே சாஃப்ட் ட்ரிங்க்குக்கான Demand கர்வின் வழியே நிகழும் மூமெண்ட்டை சேஞ்ச் இன் குவான்டிட்டி டிமாண்டட் என அழைப்பது முற்றிலும் சரி. இந்த கேள்விக்கு ஆப்ஷன் சி தான் உங்கள் தெரிவாக இருக்க வேண்டும். Fifth question. If the price of Pepsi decreases relative to the price of Coke and seven Up, the demand for options A. Coke will decrease. B. seven Up will decrease. C. Coke and seven Up will increase. D. Coke and seven Up will decrease. கோக்கும் seven அப்பும் பெப்சிக்கு சப்ஸ்டிடியூட் ட்ரிங்க்களாக உள்ளன. இந்த கிராஃப்களை பாருங்கள். பெப்சியின் விலை குறைந்தவுடன் அது ரிலேட்டிவ்லி சீப் ஆகிவிட்டது. கோக் மற்றும் செவன் அப்களின் கன்சியூமர்களில் சிலர் பெப்சிக்கு மாறிவிடுவார்கள். செவன் அப், கோக் ஆகியவைகளுக்கான Demand டிக்ரீஸ் ஆகி அவைகளின் Demand கர்வுகள் லெஃப்டுக்கு ஷிஃப்ட் ஆகிவிடும். இரண்டு வரைபடங்களிலும் செவன் அப், கோக் ஆகியவைகளின் Demand கர்வுகள் டி ஒன்னிலிருந்து இடதுபுறமாக நகர்ந்து டி ஆகிறது. உங்களால் தெரிவு செய்யப்பட்ட பதில் ஆப்ஷன் டி ஆகத்தான் இருக்க வேண்டும். Sixth question. If a good is a luxury, its income elasticity of demand is A. Positive and less than one, B. Negative but greater than one, C. Positive and greater than one, D. zero.
இந்த வினாவுக்கான விடை மிகவும் எளிது. கன்சியூமர்களுடைய இன்கம் அதிகரிக்கும் போது அவர்கள் லக்ஸரி குட்களையே அதிகம் வாங்குவார்கள். இன்கமுக்கும் Demand ஃபார் லக்ஸரி குட்களுக்கும் இடையே உள்ள ரிலேஷன் எப்போதும் பாசிட்டிவாகவே இருக்கும். மேலும் ஆடம்பர பொருட்களுக்கு எலாஸ்டிக் Demand தான் எப்பொழுதும் நிலவும். Option C positive and greater than one என்பதுதான் correct answer. Seventh question. The price of hot dogs increases by twenty-two percent and the quantity of hot dogs demanded falls by twenty-five percent. This indicates that demand for hot dogs is options A. Elastic, B. Inelastic, C. Unitary elastic, D. Perfectly elastic. இந்த வினாவில் எலாஸ்டிசிட்டி மதிப்பை கண்டுபிடிக்கும்படி கூறப்படவில்லை. Demand எலாஸ்டிக்கா இல்லையா என்று மட்டும் கூறினால் போதும் என்றுதான் கேட்கப்பட்டிருக்கிறது. எலாஸ்டிசிட்டியை கணக்கிடும் ஃபார்முலாவை நினைவில் கொள்ளுங்கள். Percentage increase in quantity twenty five percent, அது நியூமரேட்டரில் இருக்கும். Percentage increase in price twenty two percent, அது டினாமினேட்டரில் இருக்கும். டினாமினேட்டர் வேல்யூ நியூமரேட்டர் வேல்யூவை விட குறைவாக இருப்பதால் விடையாக கிடைக்கும் மதிப்பு ஒன்றுக்கும் அதிகமாகத்தான் இருக்கும். அப்படியானால் Demand எலாஸ்டிக்காகத்தான் இருக்கும். Demand for hot dogs elastic என்பது நம் முடிவு. ஆப்ஷன் ஏ என்பதுதான் சரியான பதில். Eighth question. If the quantity demanded of mutton increases by five percent when the price of chicken increases by twenty percent, the cross price elasticity of demand between mutton and chicken is options A. Negative zero point two five, B. zero point two five, C. Negative four, D. four. இந்த வினாவை சிறிது கவனமுடன் அணுக வேண்டும். கிராஸ் எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமாண்டை கால்குலேட் செய்ய சொல்லியிருக்கிறது. கிராஸ் எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமாண்டை கால்குலேட் செய்யும் போது பிளஸ் மைனஸ் அடையாளங்களை கணக்கீட்டில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பொதுவாக அவற்றை இறுதியாக விட்டுவிடுவோம். இங்கு அப்படி செய்யக்கூடாது. இங்குதான் கவனம் தேவை. சிக்கனும் மட்டனும் சப்ஸ்டிடியூட் குட்ஸ்.
சிக்கனுடைய cross demand curve with reference to price of mutton எந்த ஷேப்பில் இருக்கும் என்பதை நினைவுபடுத்தி பாருங்கள். அது மேல் நோக்கி உயர்ந்து கொண்டு செல்லும். அது பாசிட்டிவ் ஸ்லோப்பை கொண்டு இருக்கும். எனவே கிராஸ் எலாஸ்டிசிட்டி வேல்யூவும் பாசிட்டிவாகத்தான் இருக்கும். இதுதான் நீங்கள் கொள்ள வேண்டிய செய்தி. இனி கிராஸ் எலாஸ்டிசிட்டி ஃபார்முலாவாகிய percentage increase in quantity of mutton by percentage increase in price of சிக்கனை பயன்படுத்தி கிராஸ் எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமாண்டை கால்குலேட் செய்வோம். Five percent by twenty percent zero point two five. ஆப்ஷனில் நெகட்டிவ் ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவும் உள்ளது. நாம் பாசிட்டிவ் ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவை தான் தெரிவு செய்ய வேண்டும். ஆப்ஷன் பி என்பது சரியான பதில். Ninth question. Given the following four possibilities, which one results in an increase in total consumer expenditure? Options: A. Demand is unitary elastic and price falls. B. Demand is elastic and price rises. C. Demand is inelastic and price falls. D. Demand is inelastic and price rises. Total outlay method of measuring elasticity of demand ஐ சித்தரிக்கும் கிராஃபை நினைவுபடுத்திக் கொள்ளவும். டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் கர்வின் அப்வர்ட் ஸ்லோப்பிங் பார்ட்டில் Demand இன்எலாஸ்டிக். இப்பகுதியில் மட்டுமே பிரைஸ் ஆனது அதிகரிக்கும் போது டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சரும் அதிகரிக்கிறது. எனவே ஆப்ஷன் டி என்பதுதான் சரி. Tenth question. Which of the following statements about price elasticity of supply is correct? Options: A. Price elasticity of supply is a measure of how much the quantity supplied of a good responds to a change in the price of that good. B. Price elasticity of supply is computed as the percentage change in quantity supplied divided by the percentage change in price. C. Price elasticity of supply in the long run would be different from that of the short run. D. All the above. Price elasticity of supply பற்றிய அனைத்து ஸ்டேட்மெண்ட்களும் சரியே. எனவே ஆப்ஷன் டி தான் உங்கள் தெரிவாக இருக்க வேண்டும். இத்துடன் இப்பகுதி முடிவடைகிறது. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.